உங்களுடைய ஸ்பெர்ம்ஸுக்கு வந்து முக்கியமாக தேவை வந்து ப்ரோட்டீனு, முட்டை கண்டிப்பாக கொடுங்க.
ம்.
இதெல்லாம் தான் பாடி பில்டர்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கைப்பழக்கம் வந்து உனக்கு உன்னை நாசமாக்கிருமான்னு கேட்டால், சைக்காலஜிக்கலான பிரச்சனைகள் இதில் இருக்கான்னு கேட்டால் இருக்குது.
ம்.
இது வந்து உன் உடம்பை வந்து குறைச்சிருமான்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் குறைக்காது. அப்போ அவனுக்கு இங்கே கிடைச்ச சந்தோஷம், கையிலையும் பான்லையும் கிடைச்ச சந்தோஷம் ரியல் லைஃப்பில் கிடைக்காது.
ம்.
கேட்டால் சொல்கிறான் அவர் என் கூட வரமாட்டாரு, அவருக்கு இந்த செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் உண்மையை சொன்னோம்னா செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்லாம் இருக்காது.
ம்.
அவன் இதை பார்த்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிருப்பான், அதனால அவனுக்கு அதில் கிடைக்கல. பெரிய கொலை குத்தம் பண்ணவன் கூட இவ்வளோ கவலைப்படுவானான்னு தெரியல, கையடிச்சும் அவ்வளோ பெரிய கவலைப்படுவான்.
ம்.
கைப்பழக்கமும் பிட்டு படம் பார்க்குறதும் ஒன்னோட ஒன்று இணைஞ்சது.
ம்.
இது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் இது இல்லை. இது இல்லாமலேயே ஒருத்தன் வந்து கைப்பழக்கம் பண்ணுறான்னா அவன் மரண காட்சி. அது நல்லா ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன்.
<laughs> அதெல்லாம்.
மிகைப்படுத்துறதெல்லாம் இல்லை, இதுதான் உண்மையும் கூட.
ஆ.
ஏன்னா ஃபிட்னஸ்ங்கிறது உண்மையை சொல்ல போனால் மற்ற எல்லாத்தையும் விட அதிகப்படியான அடிக்ஷன். மேகனா வந்த வலி இருக்குல்ல, அதை விட மொத மொத gym முக்கு போய் நம்ம பண்ணும்போது ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த 3 நாளில் ஒரு வலி வருதுல்ல, அந்த வலி அதை விட கடுமையாக இருக்கும்.
உண்மதான். எஸ். ஆ.
நைட் ஃபுட்டை வந்து தவிர்க்கிறேன் ஃபிட்னஸுக்காக.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு நைட்டு நம்ம தூங்க போகிற நேரத்தில் சிம்பிளான உணவோ இல்லை சாப்பிடாம இருக்கிறதோ வந்து இது வரைக்கும் என் ஃபிட்னஸுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்கு. தூக்கத்தில் நமக்கு வந்து ரெக்கவரி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமே தவிர அதிகமாக உணவு சேர்த்துக்கும் போது அது வந்து டைஜஸ்ட் ஆகாமல் நமக்கு ஃபேட்டை தான் கொண்டு வந்து சேர்க்கும்.
ம்.
பெல்லி ஃபேட்டு போடாமல் பாதுகாக்கிறதுக்கு நைட்டு ஃபுட்டை நான் தவிர்க்கிறது வந்து எனக்கு யூஸ் ஆகுது.
ஓ!
நைட்டு 4 மணிக்கு எப்போவாச்சும் ஒருக்கா போய் சாப்பிடுங்க. எப்போவுமே இதை வழக்கமாக வச்சுக்காதீங்க, அது ஹெல்த்தி இல்லைன்னு சொல்லுங்கள். கேடுன்னு தெரிஞ்சு தான் எடுக்கிறது. பரோட்டா கேடு தான். என்னைய பொறுத்தவரை பரோட்டாவும் பிளாஸ்டிக்கும் ஒன்று தான் சொல்லுவேன் நான்.
ம். ம்.
ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளத்தை உருவாக்குது, உள்ளே போய் டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, நிறைய ப்ராப்ளத்தை உருவாக்குதுல்ல.
ம்.
ஸோ வேண்டாம்.
gym முக்கு போனா ஆண்மை குறைவு வரும். நீங்க எக்ஸர்சைஸ் பண்ணா ஆண்மையே இல்லாம போயிரும்.
<laughs>
அப்படிதான் இருப்பாங்க அப்படின்றாங்க. அப்படியா?
ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெரிய பாடி பில்டர்லேருந்து வந்துருவோமா?
ஆ.
அதாவது gym முக்கு போகிற சாதாரண ஆட்களை விட்டுருங்க, gym மிலே எக்ஸ்ட்ரீம் லெவல் அடைஞ்ச ரோனி கோல்மனாக இருந்தாலும் சரி, அர்னால்டாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் எடுக்காத மெடிசின்ஸும் கிடையாது, எடுக்காத சப்ளிமெண்ட்டும் கிடையாது, போடாத ஒர்க் அவுட்டும் கிடையாது, எட்டாத உயரமும் கிடையாது.
ம். ம்.
அவங்களுக்கு ஆண்மை கோளாறு இருந்துச்சுன்னா கிடையாது. அர்னால்டு வந்து தன்னுடைய சீக்ரெட் ஆஃப் பாடியில் வந்து விஷயமே என்ன சொல்லியிருக்காரு, செக்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, மற்றவங்கள விட அவருக்கு செக்ஸுவல் ஆர்வமும் பவரும் ரொம்ப அதிகம்.
ம்.
அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கான்னா இருக்குது, ரோனி கோல்மன் குழந்தைகள் இருக்கான்னா இருக்குது. அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கே போயிட்டு வந்தாச்சு, அவங்களுக்கே அந்த பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அப்புறங்கிற போது இது வந்து என்னைய பொறுத்தவரை மொத்தத்தில் இது வந்து ஒரு புரளி. உண்மையை சொல்ல போனால் நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம உடம்புல என்ன ஆகுது, பிளட் சர்க்குலேஷன் என்ன ஆகுது, ஃபாஸ்ட் ஆகுது, நல்லா ஆகுது, நம்மளுடைய மூச்சு பயிற்சி நல்லா ஆகுது, நம்மளுடைய ஆண்மைத்தன்மை நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன தேவை, உன்னுடைய பிளட்டு நல்லா இருக்கணும், உன்னுடைய உடம்புல ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கணும், ஃபேட் ரொம்ப சேரக்கூடாது, டெஸ்டோஸ்டரான் நேச்சுரலாக பூஸ்ட் ஆகணும்.
அதிகமாகுது. எஸ். ஆ. ம். ம்.
இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுதுன்னா ஒர்க் அவுட் பண்ணுது. நம்ம gym முக்கு இல்லை ஹாஸ்பிட்டல் போய் ஆண்மைக்கான என்ன என்ன பண்ணணும்னு கேட்டால் மொதல் அவங்க சொல்கிறது உடற்பயிற்சி.
ஓ!
டாக்டர்ஸே என்ன நமக்கு கன்சல்ட் பண்ணுறாங்கன்னா நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்கள், டெய்லி ஆக்டிவாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள், அது போக நல்ல ப்ரோட்டீன் உணவுகளை நிறைய கொடுங்க.
ம். ம்.
உங்களுடைய ஸ்பெர்ம்ஸுக்கு வந்து முக்கியமாக தேவை வந்து ப்ரோட்டீனு, முட்டை கண்டிப்பாக கொடுங்க.
ம்.
இதெல்லாம் தான் பாடி பில்டர்ஸ் பண்ணுறாங்க.
அப்புறம் எப்படி அவங்களுக்கு குறைய போகுது?
அப்போ எதனாலண்ணா இந்த புரளி வந்து புரளி தான்.
பல காலமாக இருந்துக்கிட்டு இருக்குதுல்ல.
அது வந்து அப்போ கூடுதலா நம்ம எடுத்துக்கிற இந்த கெமிக்கல் ஐட்டம்ஸ் இதனால வந்து அப்படி சொல்றாங்க.
கெமிக்கல் ஐட்டம்ஸுமே என்ன பண்ணனா, அவன் வந்து ஒருத்தன் டெஸ்டோஸ்டரான் அதிகமாக தானே கொடுக்குறான்.
ம்.
அப்போ அவன் உடம்புல டெஸ்டோஸ்டரான் கொடுக்கும்போது அவன் உடம்புல பவர் அதிகமாக தான் இருக்குமே தவிர குறவாக இருக்காது.
ம்.
அதுதான் நான் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ம்.
ரோனி கோல்மன் எடுக்காத மெடிசினா, அர்னால்டு யூஸ் பண்ணாத மெடிசினா, அவங்களுக்கு என்ன ஆன்ம கோளாறாக வந்துச்சு?
ம்.
மற்றவங்களோட அவங்க பவர்ஃபுல்லாக தான் இருந்தாங்க. ஸோ இது வந்து புரளி.
ம்.
புரளினா பல காலமாக இருக்கப்பட்ட புரளி. இது எதனால உருவாகுதுன்னா, இவங்க வந்து ஸ்பெஷல் ஆண்மையிலேயே வந்து முதன்மையானவங்களா இருக்காங்க. அவங்கள தாழ்த்துறதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம். ஓ! அதுக்காக தான்.
அதுக்காகத்தான்.
ஓ!
இவனால சோம்பேறியால முடியாது. அப்போ நல்லா இருக்கவனா குறைச்சி சொல்லிட வேண்டியதான். அவனா அவனுக்கு ஒன்றும் கிடையாதுரே, அவன் எப்பவும் gym ஜிம்முன்னு சொல்லிட்டு இருப்பான், அதனால அவனுக்கு வேற ஒன்றும் இதாகாது அப்படின்னு சொல்றது தான்.
ஓகே. சோ இதுக்காக தான் இத வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அதுக்காக உள்ளதை என்ன காரணம்னா, உடம்புல தசைகள் முறுக்கேறும் போது நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக டெஸ்டோஸ்டரான் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு காளை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காளை எந்த அளவுக்கு கட்டுமுட்டா இருக்கோ அந்த அளவுக்கு உடம்புல வந்து என்ன இருக்குது, டெஸ்டோஸ்டரான் இருக்குது.
ம். எஸ். வீரியம். ஆ.
அந்த காளையை தான் எதுக்கு கொண்டு பயன்படுத்துவாங்க?
ம்.
சேர்க்கறதுக்கு பயன்படுத்துவாங்க, இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்துவாங்க.
ம்.
அதே தான் ஆணுக்கும். அதே மாதிரி ஒரு பாடி பில்டர் ஒரு ஜிம்முக்கு போகிறான் அப்படின்னா அவன் உடம்புல டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகுமே தவிர குறையாது. டெஸ்டோஸ்டரான் தான் ஆணுக்கான எல்லாம்.
ரைட்.
அது நல்லா இருந்தாலே போதும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கைப்பழக்கம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ம் ம்
சிலர் சொல்லும்போது என்னன்னா, அது எதார்த்தமானது தான், அது நல்லது தான் அப்படின்ற மாரியும் சில பார்வை இருக்கு. சில பேர் அது வேண்டாம், அதுதான் நமக்கு ஸ்ட்ரென்த்தே அப்படின்றாங்க.
ம் ம் ஆக்சுவலாக கைப்பழக்கம் வந்து உனக்கு உன்னை நாசமாக்கிருமான்னு கேட்டால், சைக்காலஜிக்கலான பிரச்சனைகள் இதில் இருக்கான்னு கேட்டால் இருக்குது.
ம்.
இது வந்து உன் உடம்பை வந்து குறைச்சிருமான்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் குறைக்காது. உண்மையான விஷயங்கள் என்னென்னா சைக்காலஜிக்கலான பிரச்சனைகள் இருக்குது. நான் இந்த கைப்பழக்கமும் பிட்டுப்படம் பார்க்குறதும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சது.
ம். ம்.
இது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் இது இல்லை. இது இல்லாமலேயே ஒருத்தன் வந்து கைப்பழக்கம் பண்ணுறான்னா அவன் மரண காட்சி. அது நல்லா ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன்.
<laughs>
படமே பார்க்காம ஒருத்தன் பண்ணுறான் எதையும் நினச்சிட்டுனா அவன் மரண காட்சி. அவனை பற்றி நம்ம பேசவே முடியாது.
சரி.
அவனுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணி எந்த யூஸும் கிடையாது. பான் வீடியோஸ் பார்க்குறவன் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு வீடியோவோட ஸ்டாப் ஆகும். அடுத்தது வந்து 2 வீடியோ, அடுத்தது வந்து 10வது பேஜ், அடுத்தது 1125வது பேஜ் வரைக்கும் போனால் தான் இவனுக்கு வந்து ராக்கெட் லான்ச் ஆகும்.
ம். ம்.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதா? அப்போ இப்போ என்ன ஆகுது பாருங்க, முதல்ல 1ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகினவன் 1125வது பேஜுக்கு போனால் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறான்.
ம்.
இது ரியல் லைஃப்பில் வரும்போது ஒரு பிரச்சனையை உருவாக்குது. என்ன அப்படின்னா, படத்தில் பார்க்குற எதுவுமே நிஜத்தில் கிடையாது. அவனுக்கு அங்கே என்ன ஆகுது, அவனுடைய ரியல் லைஃப்பில் போகும்போது அவனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக முடியல.
ம்.
அப்பமும் அவன் எதை தேடி ஓடுறான், பான் வீடியோஸையும் கைப்பழக்கத்தையும் தேடி ஓடுறான்.
ம்.
இன்னொன்று, கை பழக்கும் போது கையை கூலிங்காக பண்ணால் பண்ணிக்கலாம், இதை இருத்தி பிடிக்கணும் பிடிச்சிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படி கிடையாது. அப்போ அவனுக்கு இங்கே கிடைச்ச சந்தோஷம், கையிலையும் பான்லையும் கிடைச்ச சந்தோஷம் ரியல் லைஃப்பில் கிடைக்காது.
ம். ரியாலிட்டியோட அது ஒத்து போகறது இல்ல.
ரியல் லைஃப்பில் கிடைக்காது, ரியல் லைஃப்பில் ஒத்து போகாது.
ஆ.
அப்படிங்கிற போது இங்கே நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணுறான்ல, கேட்டால் சொல்கிறான் அவர் என் கூட வரமாட்டாரு, அவருக்கு இந்த செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் உண்மையை சொன்னோம்னா செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்லாம் இருக்காது.
ம்.
அவன் இதை பார்த்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிருப்பான், அதனால அவனுக்கு அதில் கிடைக்கல.
இந்த மாதிரி சைக்காலஜிக்கலாக பிரச்சனை மெயின் தான் மெயின்.
புரியுது. ஆ. ம்.
அதாவது ஃபேமிலின்னு ஒரு விஷயத்துக்கு உள்ளே போகும்போது இந்த பான் வந்தும் பானும் கைப்பழக்கமும் உனக்கு எதை உண்டாக்குது, அங்கே ஒரு விருப்புணர்வையும் இங்கே அதிகப்படியான ஒரு இதையும் உண்டாக்குது, விருப்பத்தையும் உண்டாக்குது.
ம். விருப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆ.
அதனால தான் இது ஒன்று. இன்னொன்று சைக்காலஜிக்கலாக பிரச்சனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே பான் பண்ணும்போது நம்ம பசங்களுக்கு உண்டாகிற பெரிய பிரச்சனை எல்லாரும் இதை சொல்லியிருப்பான். பான் பண்ணிட்டோம், இது பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், தலையில் கையடிச்சிட்டு உட்காரும். ஐயோ பெரிய கொலை குத்தம் பண்ணவங்க கூட இவ்வளோ கவலைப்படுவானான்னு தெரியல, கையடிச்சும் அவ்வளோ பெரிய கவலைப்படுவான்.
ம்.
இனிமேல் பட்டு நான் இதை தொட மாட்டேன்டா, இனிமேல் பட்டு நான் இதை பார்க்க மாட்டேன்டா அப்படின்னு வந்து என்ன பண்ணுவான், கவலைப்படுவான்.
ம். ம். ஆ.
அப்போ அப்படிப்பட்ட சைக்காலஜிக்கலான பிரச்சனையை அப்போவே அவனுக்கு அதுக்கு உண்டாகுது.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் கைப்பழக்கம் பண்ணும்போது அதிகமாக தனிமையை தேடுவான். ஏன்னா பான் வீடியோஸ் பார்க்கணும், அதுக்கு தனிமையை தேடி ஆகணும்.
ம். ஆ.
அது பார்த்து பார்த்து அவனுக்குள்ளேயே ஒரு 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 என்ன உண்டாக்கும் அதுன்னா, தன்னுடைய கான்ஃபிடென்ட் லெவலில் அது கம்மி பண்ணும். தன்னுடைய கான்ஃபிடென்ட் லெவலில் கம்மி பண்ண இன்னொரு பிரச்சனை என்ன, அதில் வச்சிருக்கவங்க வந்து அது உண்மையானதா பொய்யானதான்னு தெரியும். அவன் 12 அடி வச்சிருப்பான், மற்றபடி உனக்கு சிறுத்து போயிருமானா சிறுத்து போயிடாது, ஆண்மை போயிருமானா போயிடாது, உடம்பு சின்னதாக கம்மியாயிருமானா கம்மியாயிராது, எலும்பு தேஞ்சிருமானா தேஞ்சிராது. அதே நேரத்தில் இதனால் கேன்சர் எல்லாம் கம்மியாயிரும், கேன்சர்லாம் வராதுன்னு சொல்லலாம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்படி எந்த ஆராய்ச்சியும் இது பண்ணல அப்படிலாம் வேற சொல்கிறாங்க, இது பண்ணால் வந்து கேன்சரே வராது.
ஓ! அப்படியெல்லாம் பேசுறாங்களா? ஆ. ஓ!
அப்போ எல்லாரும் கேன்சர் வந்தோம்னா அடிச்சுக்கிட்டாங்க, கேன்சர் போயிருமா,
<laughs>
அதாவது தெரியாத ஒரு விஷயத்த டாக்டர்ஸாலையும் தெளிவுபடுத்த முடியாத ஒரு விஷயத்த அதை புரளிகள் கிளம்புறது தான் நார்மலாக நடக்கிற விஷயம்.
ஆ. ம்.
இப்போ இடையில நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், 2 டாக்டர் சண்டை போடுறாங்க நார்த் இந்தியாவில். ஒரு லேடி டாக்டர் சொல்கிறாங்க பண்ணுறதுனால வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரிலாக்ஸு அப்படி இப்படின்னு.
ம். ம்.
இன்னொரு டாக்டர் சொல்கிறாங்க, அவர் இவங்களோட கொஞ்சம் அதிகம் படித்தவர் சொல்கிறார், இல்லை பண்ணிடாதீங்க, அது பெரிய அளவு பிரச்சனையை உண்டாகும்.
ம்.
என்னையை பொறுத்தவரை செக்ஸுவல் தேவைங்கிறது எல்லாருக்கும் தேவையானதான். ஒருத்தன் ஒரு பருவத்துக்கு வந்த உடனே எந்த உயிரினமாக இருந்தாலும் அது செக்ஸுக்கு ரெடி ஆயிடுது, செக்ஸ் பண்ணிடுது. ஆனால் மனித இனத்தை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நீ பருவத்துக்கு வந்தாலும் நீ உன்னுடைய தேவைகளை பண்ணுறதுக்கு ஒரு இது இருக்குது.
ஒரு வரைமுறை இருக்கு நமக்கு. ஆ. ம்.
அப்போ அந்த நேரத்தில் உன்னால் முடியாத நேரத்தில் தான் நீ இந்த விஷயத்த வந்து பிடிச்சி வச்சிருக்க, கண்டுபிடிச்சி வச்சிருக்க. மனுஷன் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது, மனிதனுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
ம். <laughs>
இந்த கண்டுபிடிப்பை வந்து அதையுமே ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா நல்லது.
எந்த மாதிரியான உணவுகள நீங்க வந்து தவிர்க்கிறீங்க? குறிப்பா இந்த ஃபுட்ட நான் சேர்த்துக்கிறதே இல்லன்னா, எந்த மாரி ஃபுட்டு?
ஃபஸ்ட்டு வந்து உணவு பழக்கம்னு சொல்லுவோமா, உணவு தவிர்க்கிறத விடையும் உணவு பழக்கத்தில் வந்து நான் முக்கியமாக தவிர்க்கிறது நைட் ஃபுட்டை வந்து தவிர்க்கிறேன் ஃபிட்னஸுக்காக.
ஆ, உணவு பழக்கம். ம். ஓ!
ஏன்னா நம்ம காலையில் சாப்பிட்ற உணவு, ஈவினிங் மதியம் சாப்பிட்ற உணவு, ஈவினிங் சாப்பிட்ற உணவே அதிகமாக வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நைட்டு நம்ம தூங்க போகிற நேரத்தில் சிம்பிளான உணவோ இல்லை சாப்பிடாம இருக்கிறதோ வந்து இது வரைக்கும் என் ஃபிட்னஸுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்கு.
ம்.
அதனால வந்து நைட் ஃபுட்டை மேக்ஸிமம் தவிர்க்கிறேன். அப்படியே நைட்டு ஃபுட் எடுத்தாலும் சிம்பிளாக ஒரு தோசை, ஒரு சப்பாத்தி, இல்லை ஏதாவது கொஞ்சம் ப்ரோட்டீன்னா எக், ஒரு 2 எக் ஒயிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபினிஷ் பண்ணுறேன்.
ஆ.
இல்ல இரவு உணவு தவிர்க்கிறேன் அப்படின்னா, மத்தியானம் லஞ்ச் எடுத்துக்கிறோம்.
அது ஆமாம்
அதுக்கப்புறமே உணவே வேண்டாம் அப்படின்றது.
ஆமாம்.
ஓ!
ஆக்சுவலாக நைட்டு நம்ம வந்து அதிகமாக உணவு தேவையில்லை நமக்கு.
ம்.
காலையில் இயங்குறதுக்கு தேவையான உணவு வந்து காலையில் கொடுத்துட்றோம்.
ம்.
அதாவது ஹெல்த்தான ஃபுட்டு ஹேபிட்ஸை முதல் அமைச்சிக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டை கொடுத்துடணும் நம்ம இயங்குறதுக்கு தேவையான.
ம். ம்.
நைட்டு தூங்க போகிறோம், தூக்கத்தில் நமக்கு வந்து ரெக்கவரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே தவிர அதிகமாக உணவு சேர்த்துக்கும் போது அது வந்து டைஜஸ்ட் ஆகாமல் நமக்கு ஃபேட்டை தான் கொண்டு வந்து சேர்க்கும்.
ம்.
மேக்ஸிமம் நம்ம நைட்டு என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க? நல்லா பரோட்டா, சிக்கனு, ரைஸு இதெல்லாம் வந்து நைட்டு தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
ம்.
சாப்பிட்டு படுத்து தூங்குறது. அதனால் நைட்டு நம்ம ஃபுட்டை கம்மி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம உடம்பை வந்து fit டாக வச்சுக்க ரொம்ப யூஸ் ஆகுது. என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க.
ம்.
என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரை எனக்கு நைட் ஃபுட்டு என் உடம்ப என்ன சிம்பிளாக சொல்ல போனால் பெல்லி ஃபேட்டு போடாமல் பாதுகாக்கிறதுக்கு நைட் ஃபுட்டை நான் தவிர்க்கிறது வந்து எனக்கு யூஸ் ஆகுது.
ஓ!
மதியம் நம்ம நிறைய ரைஸ் சாப்பிட்ணும், சிக்கன் எடுக்கணுமா எடுத்துக்கணும், இது கிரில் எடுத்துக்கணுமா அப்போ எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
நைட் எடுக்கிறத கம்மி பண்ணுங்கள். அப்படியே நைட் எடுத்தாலும் ப்ரோட்டீன் உணவுகளை எடுத்துக்கோங்க. சிக்கன் எடுத்துக்கலாம், கொஞ்சம் எக் எடுத்துக்கலாம்.
ஆ.
அதுவும் நிறைய எடுக்கக்கூடாது, கம்மியாக எடுத்துகிட்டு அதோட நிறுத்திக்கலாம்.
இல்ல இரவு உணவு வேண்டான்னா, சாயந்தரம் 7 மணிக்குள்ள சாப்ட்டுருங்க அப்படின்னு மீனிங் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக 7 மணிக்கு முன்னாடி, அதான் 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கணும்.
இல்ல ம்.
நைட்டு நம்ம மேக்ஸிமம் நிறைய பேர் சாப்பிட்றது வந்து 9-10 மணிக்கா இருக்குது.
11, 12லாம் விடிய காலையில 4 மணிக்கு பிரியாணி சாப்பிடுற.
அதெல்லாம் தப்பு இருக்காங்க.
ஆமா.
ஓகேவா? அதை வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் அதையே கண்டினியூ பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ சொல்கிறவங்க என்ன சொல்லுங்க, நைட்டு 4 மணிக்கு எப்போவாச்சும் ஒருக்கா போய் சாப்பிடுங்க, எப்போவுமே இதை வழக்கமாக வச்சுக்காதீங்க, அது ஹெல்த்தி இல்லைன்னு சொல்லுங்க. சொன்னால் அது நம்ம சமுதாயத்துக்கு நல்லதாக இருக்கும்.
ம்.
ஓகே டன்னு.
<laughs>
என்னைய பொறுத்தவரை நைட்டு 7 மணிக்கு சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கிட்டு 7 மணியோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா fit டாக இருக்கலாம்.
ஆனா அப்போ எது தவிர்க்கிறீங்கண்ணா? இந்த உணவு வேண்டாம் அப்படின்னு நீங்க ஸ்கிப் பண்ற ஃபுட் எது?
ஃபேட்டட், அதாவது பொரிச்ச உணவு இருக்குல்ல, அதை அதிகமாக எடுத்துக்க மாட்டேன்.
ஆ. ஓகே.
அதுக்காக எடுத்துக்காமையே மாட்டேன்லாம் கிடையாது.
புரியுது, புரியுது. ரொம்ப அளவா.
ஏன்னா ஃபிட்னஸுங்கிறது நான் நினச்சதை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான், சாப்பிடாமலே தமம் இருக்கிறதுக்கு இல்லை.
ம். ம்.
அதனால சாப்பிட்டுக்கலாம், எப்போவாச்சும் சாப்பிட்டுக்கணும்.
ம்.
டெய்லி 4 வடை 5 வடை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு வாரத்தில் ஒரு நாள் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒரு வடை சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. இப்ப எண்ணெயில பொரிச்ச பதார்த்தங்களை எல்லாம் வந்து கம்மியா பண்ணிக்கிறது.
அதிகமாக கம்மி பண்ணிடுவேன்.
ஆ.
அது போக பரோட்டா வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான், இல்லை 4-5 மாதத்துக்கு ஒருக்கா தான், அதுவும் 2-3 அவ்வளோதான் வருஷத்துக்கு.
ஆ. ம். ஓ! வருஷத்துக்கா?
இல்லைன்னா மாதத்துக்கு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒருக்கா, எப்போவாச்சும் ரொம்ப ரொம்ப டெம்டேஷனாக இருந்தால் மட்டும்.
ஓ! ஆ. ஆ. ஓகே.
அதுவுமே கேடுன்னு தெரிஞ்சு தான் எடுக்கிறது. பரோட்டா கேடு தான். என்னைய பொறுத்தவரை பரோட்டாவும் பிளாஸ்டிக்கும் ஒன்று தான் சொல்லுவேன் நான்.
ம். ம்.
ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளத்தை உருவாக்குது, உள்ளே போய் டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, நிறைய ப்ராப்ளத்தை உருவாக்குதுல்ல.
ம்.
ஸோ வேண்டாம்.
இப்ப நீங்க நல்லா ஆஜானுபாகுவா இருக்கீங்க. பார்க்கிறவங்களுக்கு என்ன நிலைமை இருக்கும்? சில பேர் வந்து நினைக்கலாம். நம்ம வந்து இந்த இந்த நின்னு கேட்கறான் பாத்தியா, அவன மாரி தான் நம்ம இருக்கோம்.
ம்
இந்த மாரி மாறுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ம் ஓகே
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்ப இந்த மாரி ஒரு கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபன், உங்கள மாரி மாறுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கும்னா, என்னெல்லாம் பண்ணணும்?
ஓகே. ஏன்னா நேச்சுரலாக பண்ணுறீங்கன்னா ஒரு 10 வருஷம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டை கண்டினியூ பண்ணுங்கள்.
எது?
10 வருஷங்கிறது நான் அப்படியே நல்லா இருக்கிறதுக்கு சொல்கிறேன், இன்னும் கிட்டத்தட்ட என்னைய மாதிரி வர்றதுக்கு.
ஆ, ஓகே. ஆ.
இல்லை குறவாக கூட சொல்லலாம், அது ஒவ்வொருத்தரோட இன்டென்ஷனை பொறுத்து, நீ மூளையில் செட் பண்ணுற இதை பொறுத்து.
ஓகே. ம்.
மேபி ஒரு 3 வருஷம் என்னைய பொறுத்தவரை 3 வருஷம் கண்டினியூஸாக நீங்கள் வந்து நல்லா ஃபுட்டும் கொடுத்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இதே கோலாக செட் பண்ணி நல்லா ஹெவியாக பண்ணீங்க அப்படின்னா, டிசிப்ளினாக இருந்தீங்கன்னா 3 வருஷத்தில் நல்லா உடம்பு அடைய முடியும்.
ம். ம். ஓகே.
இல்லை நான் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறேன், இல்லை பாடி பில்டிங் பண்ண போகிறேன், பாடி பில்டிங் பண்ணுறவங்களான்னு தான் மட்டும் சொல்கிறேன்.
ஆ. ஆ. மத்த யாருக்கும் இல்ல.
அந்நேச்சுரலாக பண்ணுறவங்க யாரும் எக்காரணத்தை கொண்டும் பாடி பில்டிங் பண்ணாதவங்க யாரும் அந்நேச்சுரலாக பண்ணணும்னு நினைக்கவே கூடாது.
ஓகே.
அதாவது மெடிசின்ஸோ ஸ்டஃப்ஸோ எதுவுமே யூஸ் பண்ணணும்னு தயவு செஞ்சு நினைக்கக்கூடாது. ஓகேவா?
ம்.
கம்பல்சரி பாடி பில்டிங்க்கு அது தேவை. பாடி பில்டிங் காம்படிஷன் ஸ்டேஜ் ஏறதுக்கு அது தேவை. அது வேற உலகம். அந்த உலகத்துக்குள்ளே போகிறவங்க மட்டும் கரெக்டான கைட்னஸ், இதை பற்றி தெரிஞ்சு இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி இருக்கக்கூடிய நல்ல பாடி பில்டர்ஸ்ட்டை போய் கைடன்ஸ் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா ஒரு 1லேருந்து 1.5 வருஷத்தில் நல்ல நல்ல ஒரு வின் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு கெய்னிங் அடைய முடியும்.
ஓ! ஆனா அதுக்காக வந்து இதெல்லாம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும் இல்லையா?
எல்லா ஸ்டப்ஸும் எடுத்துக்க வேண்டியிருக்கும், நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும்.
ஆ.
நார்மலாக பண்ணுறத விட அதிகப்படியான டிசிப்ளினில் இருக்க வேண்டியிருக்கும்.
ஓ! அத விட இதுல சோம்பேறித்தனமாலாம் இருக்க முடியாது.
அதை விட அதிகப்படியான டிசிப்ளினில் இருக்கும். கிடையவே கிடையாது.
ஓகே.
நோ சோம்பேறித்தனம்.
அப்ப அதுல வந்து 3 வருஷத்துல பாக்குற ரிசல்ட் இதுல வந்து ஒரு 1 1/2 வருஷத்துல ரிசல்ட்டே பார்க்கலாம்.
ஒரு 1.5 வருஷத்தில் அதிகப்படியான லெவலில் பார்க்கலாம். ஆமாம்,
ஆனா அது வந்து யாருக்கு அந்த துறையை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் பொருந்தும்.
அவங்களுக்கு மட்டும், எல்லாருக்கும் கிடையாது.
ஆ, ரைட்.
ஜென்ரலாக என்னை மாதிரி இருக்கணும், பார்த்தாவே ஆஜானுபாகவாக இருக்கணும், ஒரு 3 வருஷம் டிசிப்ளினாக நல்லா கஷ்டப்பட்டால் இருக்கலாம்.
ம். ஆனா இப்போ இப்படியெல்லாம் கேள்விப்படுறேன். இது வந்து ஒரு டிசிப்ளின் பிராக்டிஸ் தான்.
ம்
நம்ம வந்து ஒரு gym முக்கு போறோம், உடற்பயிற்சியோ இல்ல ஸ்போர்ட்ஸும் கூட.
ம்
நம்ம ரெகுலரா ஒரு fitness க்காக பயிற்சி எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது, இது வந்து நம்ம ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணும்போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களை எல்லாம் வந்து இது போக்கிரும்னு சொல்றாங்க.
100க்கு 100%, 100க்கு 100%.
இது உண்மையா? இல்ல இது ஒரு ஒரு எக்ஸாசரேட் பண்றோமா? நம்ம ஒரு மிகைப்படுத்தி காமிக்கிறோமா இதெல்லாம்?
மிகைப்படுத்துறதெல்லாம் இல்லை, இதுதான் உண்மையும் கூட.
ஆ.
ஏன்னா fitness ங்கிறது உண்மையை சொல்ல போனால் மற்ற எல்லாத்தையும் விட அதிகப்படியான அடிக்ஷன்.
ஓ!
என்ன காரணம் நினைக்கிறீங்க? இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஆஜானுபாகுவா இருக்கேன்னு உங்கள் வார்த்தை வாயிலேருந்து வார்த்தை கேட்டேன்னா, நாளைக்கு நான் ஒர்க் அவுட்டை விட்டாலோ இல்லை டிசிப்ளினை விட்டாலோ என் உடம்பு கொஞ்சம் டல்லாகும் போது சேம் நீங்களே வந்து என்ன கொஞ்சம் டல்லாகும் மாதிரி இருக்குதே அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய இட்டியாக இருக்கும் எனக்கு.
ஆமா, ஆமா. ஆ. ஆ.
அது சைக்காலஜிக்கலாக அது எனக்கு ஒரு ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
ம்.
ச்சே, நம்ம டல்லாயிட்டேன்னு சொல்லிட்டா நான் மறுபடியும் வரணும், மறுபடியும் வரணும். இது வந்து நம்மளை இன்னும் தான் பூஸ்ட் பண்ணும்.
ம்.
இதுதான் fitness இல் இருக்கிற ஒரு பெரிய இது.
ஓகே. ஆ.
சைக்காலஜிக்கலாக இது உன்னை ஒரு ஹீரோ மாதிரி உணர வைக்கும்.
ம்.
நீ கொஞ்சம் டிசிப்ளினே இதை விட்டால் கூட உன்னுடைய ஹீரோனஸ் வந்து கொஞ்சம் குறையும்ல.
ம்.
அந்த ஹீரோ தன்மை வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி ஃபீல் பண்ணும்போது விட்டுறக்கூடாது அப்படின்னு மறுபடியும் எழுந்து வர்றதுக்கு உன்னையே துடிக்க வைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ ஆன்மீகம் நான் ஆல்ரெடி சொல்லேன், ஆன்மீகமும் உடற்பயிற்சியும் மட்டும்தான் உன்னை எந்த ஒரு அடிக்ஷன்லேருந்து வெளியே கொண்டு வரும்.
ம்.
அது உண்மை, 100க்கு 100% உண்மை. என் gym முலேயே என் கூடயே நான் பார்த்த பசங்க நிறைய பேர் தண்ணி அடித்து அவங்க அப்பா அம்மாவாலேயே கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட ஒரு பையன் எனக்கு தெரியும்.
ஆ. ஓ!
அந்த பையன் இன்னொரு சகோதரன் நலீஃப் மூலமாக கொண்டு வந்து சேர்த்தாங்க. இவன் வந்து தண்ணி அடித்து அங்கங்கே விழுந்து கிடக்கிற அளவுக்கு போயிட்டான், சின்ன வயசு பையன்.
ஆ. ம்.
நீங்கள் தான் எப்படியாவது கண்காணித்து கொண்டு வரணும்னு டெய்லி அவனை ஒர்க் அவுட் பண்ண வச்சு பண்ண வச்சு பண்ண வச்சு அதில் அவனுக்கு வந்து டெய்லி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கப்புறம் அது பண்ணாதனால ஏதோ ஒன்று நம்ம பண்ண ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி இருக்கும். டெய்லி ப்ரஷ் பண்ணால் எப்படி நமக்கு ப்ரஷ் பண்ணாமல் இருந்தால் ஒரு விஷயம் ஏற்படுமோ அது மாதிரி டெய்லி நீ கண்டினியூட்டி பண்ணிட்ட அப்படின்னா ஒரு நாள் பண்ணலைன்னா கூட ஏதோ ஒன்று பண்ணாத மாதிரி, ஏதோ ஒரு இழந்தது மாதிரி ஒரு விஷயத்தை உண்டாக்கும் போது அதை நோக்கி ஓடுவோம்.
ம். ஆ. எஸ்.
ஸோ அதை நோக்கி ஓடும்போது எதெல்லாம் தவிர்க்கணுமோ அதை தவிர்ப்போம் ஆட்டோமேட்டிக்காக.
ம். ஓகே.
லவ் ஃபெயிலியர் முத கொண்டு ஆன்மீகமும் உடற்பயிற்சியும் உன்னை மீட்டெடுக்கிறதுக்கான அருமையான வழின்னு சொல்லியிருக்கு.
ஓ! சரி. இது தெரியாம போயிருச்சே.
இதை நம்ம சூர்யாவே சொல்லியிருக்கிறார, மேகனாவை இழந்த வழி, அந்த வலியை மறக்கத்தான் நான் gym உக்கு போனேன்.
அப்படியா? ஆ ஓகே.
உண்மையிலே சொல்ல போனால் மேகனாவை வளர்ந்த வலி இருக்குல்ல, அதை விட மொத மொத gym உக்கு போய் நம்ம பண்ணும்போது, ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த 3 நாளில் ஒரு வலி வருதுல்ல, அந்த வலி அதை விட கடுமையாக இருக்கும்.
உண்மதான். எஸ். ஆ.
ஆக்சுவலாக gym மில் உள்ளவங்களுக்கு இந்த மசில் வளருதுங்கிறத விட அவங்களுடைய உண்மையான பவர் என்னன்னு நினைக்கிறீங்க?
நாங்க அத
வலியை தாங்கிறது தான் அவங்களுடைய உண்மையான பவர்.
எஸ். ம்.
நான் இன்னைக்கும் ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த மசிலுக்கு எனக்கு வலி இருக்கும், ஆனால் அந்த வலி வந்து எனக்கு பழகுனதுனால அந்த வலி தெரியல. இதே இது நீங்கள் அதே ஒர்க் அவுட்டை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வலியை தாங்க முடியாமல் இருக்கும்.
ம்.
அந்த வலியை உங்களால் உணர முடியும், என்னால் அந்த வலியை உணர முடியல.
பழகணும். ஆ.
அப்போ நான் உங்களோட பவர்ஃபுல்லாக இல்லையா?
ஆ. எஸ்.
இதுதான் பாடி பில்டர்ஸினுடைய பவரே, ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுடைய பவரே அதுதான்.
ஓ!